விரதமான வீரன் அரவரமலாச்சி நடிக்கிறது சூரனான்.
ஒருவர் படைவராக்கி படைப்பட அறுவரை படைவராக்கி படைப்பட பாதத்தில்
வீரனால் அரவரமலாச்சி நடிக்கிறது சூரனான்.
ஒருவர் எனக்கென்று பயந்து ஓடுவார், ஒருவர் எனக்கென்று பயந்து ஓடுவார். பலவரை யாவரும் சரணடைந்து வீர திருமல
வீரனால் அரவரமலாச்சி நடிக்கிறது சூரனான்.
திக்கட்டும் திரண்டு வர
இந்த சத்தியம் நாட்டு வரும்
சத்தியசீல பண்றதுக்கு அருகாமல் இருக்க வேண்டிய
அமைச்சர் விஷக்கோடி, அமைச்சர் விஷக்கோடி என்ற பெயரோடு
குறையாது இல்லாமல்
நிறைவோடு பரிபாலனை செய்து கொண்டு வருகிறேன்.
ஆமாம், அனுதினமும் எனக்கு முன்பதாக வர வேண்டிய அவை காவல காணவில்லையே.
டேய், வரவா?
வாடிய வாடிய குல்பி குல்பி வாய கோணையத்தான் வச்சுக்கிட்டு எடுக்கணும் செல்பி. மைமா இந்த மைமா இந்த மாமே உனக்கு தாமா.
என்ன அசிங்கமான வார்த்தை பேச பத்தியா? தம்மா துண்டு இல்லை. டேய், என்ன வார்த்தை பேசுற? அப்படியே பேசணும் உன்னை நான். வாங்க, இப்பதானே வந்து அதுக்குள்ள என் கீழே இறங்கி போற. வராங்க, எது கீழே இறங்கி போற?
கொடுத்த இதுக்கெல்லாம் அவனை ஏன் அடிக்காத விட்டு. உக்கார் உக்கார், இதுக்கெல்லாம் விடு.
ஆ ஏய், பார்த்து மாட்டுக்கு அடிச்சுட்டு போறாரு.
பாத்துரு, நான் பாத்துறேன் விடு. கொடுத்தா நான் பாத்துறேன்.
ஏய், ஓடி போறா, ஒதுக்கி போறாரு. உன்னா ஒதுக்கி போறாரு, ஓடி போயிடு.
என்ன ஒருத்த மூஞ்ச அப்படி பாடுற சனக்கு ஒரு சூத்தாட்டம் அது எங்க போடாட்டம்.
ஏய், என்னடா வந்த உடனே கரெக்டா
என்ன என்னடா அண்ணா
எதுக்கு வந்த கீழே? ஏம்பா வயசு வயசு அவன
இறங்கி வாடா, வாடா, இறங்கி வாடா.
இவனாங்க
வாங்க.
என்ன ஏய், ஒருத்த ஆட்டோட போடா.
அவன் எதுக்கு வந்த கீழே இறங்கி போறான்? என்னது, ஆடு மேய்க்க வர முடியாதா? என்ன ஆடு மேய்க்க வர முடியாதுன்றவன்?
காது கேக்குதா இல்லையா? காது கேக்குதா இல்லையாடா?
என்ன சொன்னங்க
ஆட்டாட வர முடியாது போடு.
பாரு, திருப்பி நான் ஆடு மேய்க்க வர முடியாதுன்றவன். உன்னை யாரும் ஆடு மேய்க்க சொன்ன?
ஆடு மேய்க்கலடா, மாடு மேய்க்கும்.
மாடு மேய்க்க வந்தா வாங்க, ஏறி மேல வா. இறங்கி வந்தா பட்டை எடுத்துரு உன்னை.
இறங்கி வா, வாடா, வா, வாடா,
வாடா வாடா. ஏய், ஏந்து வாடா.
வாடா, வாடா.
கத்தி நடக்கிறீங்க.
வந்துரு மாடு சீக்கிரம் வா.
டேய் உன்னை ஏன் வர சொன்னா?
யார் ஏறி வந்துரு. யார் வந்துக்கிட்ட?
டேய் அட ஒருத்த உன்னை ஏன் வர சொன்னா?
ஏய் வேற யாரா
வாத்தா நானா என்னடா பண்ண பாட அவனா?
அவனு
ஏய்
ஓ
வாழகிற
ஒருத்த பேசுனா புடிச்சு அறுத்துருவேன்,
என்னடா பண்ணுவ?
பேசினாலே வா,
பேசுனாலே புடிச்சு அறுத்துருவேன்.
அத்துருவானா பாரு, கிட்ட போத அத்துற போறான்னு வேற.
அடுத்து கீழே போடாத, நாய் தூக்கி மூடும்.
ஆ என்ன பண்ணா? ஆ என்ன என்ன பண்ணதுக்கா?
ஆணில மாட்டிடு, அமாவாசைனா எடுத்து வறுத்து சாப்பிடு.
அடங்க
என்னத்த போய் பார்த்தேன்?
கேக்குறான் அவன் கூட எம்மா உனக்கு பையன் கோத்தா இருக்கு, அம்மா அம்மால என்ன மச்சான் அடிப்பா பழுக்குது.
ஏய்
அம்மா எவனை மதிக்கிற அம்மா உங்க பையன் வந்து நாங்கப்பா. டேய்
ஒருத்த பேசுனா சூத்த அறுத்துருவேன்.
சூத்த ஆட்கள்
ஆமா
புளியாந்தோப்பு ரவுடி அவரு.
உம்மாண்டா சூத்தார் பண்ற. டேய் என்ன வார்த்தை?
சூத்த ஆட்டு சூப்பு வச்சு
சரி, அது எவன்டா சூப் வச்சு குடிப்பான்?
என்ன நேரத்துக்கு ஆரம்பிச்சியா?
என்னடா?
என்ன மச்சான் எவனை மதிக்கிறான் அவன்? இப்ப என்னையா வச்சுக்கிறான் அடிக்கிறதுக்கா?
ஏய் ஆமா, எதுக்கு வந்தீங்க?
ஓ என்னடா ஆட்டாட தானே கொண்டு வந்த?
எதுக்கு வந்த? ஆமா,
ஒருத்தன் மாதிரி டீ போட்டு அடித்துக்கடா கொண்டு வந்த.
இதுக்கு உங்க
என்ன
டேய் சும்மா இல்லடா.
அவங்கெல்லாம் அடிக்கணும்னே பிறந்தவங்க, நம்மளாம் வாங்கணும்னே பிறந்தவங்க.
சபாஷ் சபாஷ்,
என்ன சப்பாஸ்
சொல்லிய வார்த்தைக்கு சபாஷ் சொல்லிவிட்டேன்.
உட்காத மூத்திரம் பேசிட்டு
ஆனா டேய் அடிப்பா ஒதிப்பா மெரிப்பா குத்துவோம், பல்ல கூட வடிப்பா, சும்மா இல்ல.
வாடா.
என்னத்துக்கா?
பணம் பணம் கட்டு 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 கட்டா கொடுத்துருக்கிறேன்.
பணம் ஓத்தவங்க அம்மான்னு கேக்குறான் அவன்.
ஆமாண்டா,
அவனுக்கு யார் யா பணம் கொடுக்க சொல்லிட்டு
என்ன பண்றது? நீ தான் கொடுக்க சொன்ன.
எவ்வளவு கொடுத்தா அவனுக்கு கட்டு கட்டா?
கட்டு கட்டா கொடுத்துருடா.
ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது. ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபாய் கட்டு கட்டு கட்டா. நான் ஒரு பதினஞ்சு கட்டு இருக்குமா?
இரு,
என் நரம்புக்கு எதனா ஒன்னா.
அந்த பணத்தை இங்க வச்சுட்டு எங்கனா போய் பொறுக்குடா.
ஏய் பணத்தை யாரண்ட குத்தா?
பாரா, இதுக்கு மிரட்டுறா பாரா. பணத்தை வாங்கி என்ன மாட்டமா மிரட்டுறா பாரு.
ஏய் பணத்தை யாரண்ட குத்தா?
டேய்
என்னடா இது, என்ன கம்பெனியா என்னன்னு தெரியல.
என்ன ஏடா
பணத்தை இவன் கேட்டான்டா.
ஊருடன் பகை வேரோடு கெடும்.
அதுதான்
எதா இருந்தாலும் பேச்சு பேச்சா இருக்கலாம், கீழே போட்டுரு.
டேய், பணத்தை இவன் கேட்டான். வீட்டை தேடி போனேன், வீட்டுல ஆள் இல்லடா. பணத்தை இவங்க அம்மாட்ட தானே கொடுத்தேன்.
அம்மா மம்மி மம்மி
ம் பணத்தை கொடுக்கும் போது
எங்க அம்மா வந்து
சாட்சியா தெரியுமா?
போனதும் சாட்சி இருந்தாங்களா?
சாட்சி இருக்காண்டா இவன் பொண்டாட்டி.
சாட்சி யாரு?
கன்னி மங்கள மீனா.
அன்னி மங்கள மீனா, அன்னை மங்கள மீனா, அன்னி மங்கள மீனா,
சாட்சி அவங்க தான் பொண்டாட்டி மீனா தான்.
அன்னி மங்கள மீனா,
அதான்.
பணத்தை கொடுவா.
டேய், பணத்தை எங்க அம்மா வந்து கொடுத்தேன்.
ஆமாண்டா
இதுக்கு சாட்சியம் பொண்டாட்டி மீனா.
கன்னி மங்கள மீனா.
டேய், இவளுக்கு ரெண்டு பேர் தானே ஒருத்தாளுக்கு நச்சுக்கிடா.
ஆமாண்டா.
என்ன
வாயலோ
என்ன என்னடா பணத்தை பணத்தை அவளாட்ட தானே குத்தா? ஒருத்தாளுக்கு கூட நச்சுக்கோ, கூட்டு
அம்மாவியா?
அவன் என்ன வார்த்தை பேசுறான்?
நச்சுக்கிடா.
அம்மாவ
ஐயோ,
டேய், கூட்டு நச்சுக்கிடான்றேன்.
ஒப்பா போய் எங்க அடிக்கிட்டாங்க?
டேய், என்ன கேக்குற?
அவன் என்ன வார்த்தை பேசுறான்? பணத்தை அங்க கொடுத்து டேய், யாரா அப்படி போற போற என்ன வார்த்தை பேசுறான்? டேய்
வாங்க.
என்ன ஓயா அப்படிலாம் கேக்குற? நீ நின்னுங்கிற.
பாரு, நான் வாய் நான் நீ ஓ அவன் வாயின்றா, நீ மச்சான்றா என்ன?
உன்னை கேப்ப நான் ஓய் நான். ஓ ஹாய்,
டேய்
ஓ
பணம் வாங்கணும்ல, ஆட்டம் ஆடுவா வா.
ஆமா, கௌரவமா இறங்கி ஓடுறியா?
இதை விட்டா இவனுக்கு வேற என்ன வேலை தெரியும்?
ஆட்டங்கோத்த கேட்டா மர்ற கேள்வி.
இதுதான் ஓத்தடா
வாடா ஆட்டா வாடா வா. ஏ அடிச்சுதான் பாரு, உடம்பு எலும்பு தோலுமா நின்று கிடக்குறா.
பாருங்க, எலும்பு தோலங்கிறான் அவன். இவன் உடம்பு கை எப்படி இருக்குது பாரு, இந்த வெள்ளை பண்ணிக்குது பாரு, வெள்ளை பண்ணி அப்படியே இருக்க பாரு. அசல் அவன் அதை பார்த்தா இவனை பார்க்க முடியாது. எலும்பு தோலை மக்கிறான் அவன்.
பியா துண்டுறான் அப்ப நானு இலை போட்டு பாரு, அது மாலை வேனில் வச்சுட்டு பாரு, காலையில சாப்பிடுறது.
டேய் என்ன வேலை தெரியும்?
டேய், இது எதுக்கு? இது சுத்த வேஸ்ட்.
இது ஆனா பையன், டேய்
எது
இது
இதுவா வேஸ்டியா?
இந்த கலை தேவியா?
சுத்த வேஸ்ட்.
என்னடா இதுவாடா வேஸ்ட்?
டேய், வேஸ்டடா.
ஆ மச்சா வேஸ்ட்டு தான்.
கம்பெனில இருந்து அவன் பார்க்கறதுக்கு விழுந்து வாரி ஓடிடுறாங்க, பார்க்கறது இது போய் வச்சுடுறேன்.
இந்த பனியில கூத்தாடலன்னா நம்மளை எவன் அடிச்ச சொல்லு,
இருக்காரு.
வேஸ்ட்டு தான்.
டேய், இதை விட்டா ஆயிரத்தி எட்டு தொழில் தெரியும் எனக்கு.
டேய் என்ன வேலை தெரியும்? ம் என்னடா பண்ணுவ?
வாஜாரே
ஆயிரத்தி.
ஐயா வாஜாரே,
ஓ அட நல்லா இருப்பா, நல்லா இரு, நல்லா இரு, நல்லா நல்லா இரு.
எப்படியா பையன்
டேய் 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 டேய், என்னடா
வந்தவாசி பஸ் ஸ்டாண்ட்ல நாவப்பழம் வித்துங்க.
யாருன்னா கேட்டாங்க போறா?
போனா போதுன்னு கம்பெனில சேர்த்தா அம்மால நம்ம சூத்துல யாரும்
ஏய், என்ன வேலை தெரியும் உனக்கு?
ஐயோ
ஏய், கையை முருகிற வழியில தேய்.
கொஞ்ச நாள் போனா அந்த அடிப்பா முழுது உன்ன. என்னடா வேலை தெரியும் சொல்றா.
ஏய் சொல்ல சொல்ல.
சொல்லு சொல்லு தலா சொல்லு.
சொல்லு.
ஏய், என்ன வேலை தெரியும்? என் சிசி புள்ளைய கேளு.
ஐயோ, உனக்கு ஒரு சிச்சி இருக்கிறாரு, அவருக்கு பிறந்த மகன் இவர் தானா?
தோ தோ பாரு, அவர்தான்.
என்னடா போட்டு
நான் சிசிய,
உங்க தான் சிச்சியா?
நீ குரு. பாடு குரு.
ஐயோ, அவர் தான்.
வேனு பின்னாடியே ஓடியாந்தது ஞாபகம் ஏன்னா நான் கூட கூத்துக்கு வந்தேன்.
நான் என்னத்துக்கா?
ஏன்னா எங்க அம்மா அடிக்கிறாங்களா, ஏன்னா என்ன கூட்டிட்டு போனாங்களா?
ஏய், என்ன வேலை தெரியும் ஐயா? சொல்லுங்க ஐயா.
ஐயாவுக்கு என்ன
என்ன வேலை தெரியும்?
ஐயாவுக்கு என்ன வேலை? ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நினைச்சுப்பார் நினைச்சுப்பார் தங்கம், பழச நினைச்சு பாடுறாடி.
என்னது என்னது? அதான் என்ன அது மறந்துச்சு எனக்கு.
மறக்கம் தெரு தெருவா ஊரு ஊரா தின்னக்கடி வாங்கலம்மா வாங்கலம்மா ஓ மரகரா.
தெரு தெருவாமா?
எத்தனை நாள் போட்டேன்
டேய்,
ஏய், என்ன வேலை இது?
நாங்க பம்பையில சிலம்பாடி இருந்தீங்க.
என்னடா வேலை இது? ஆ
பம்ப கம்பெனில
பம்பை
வாங்க.
பம்ப கம்பெனில சிலம்பாடி இருந்தீங்க.
ஆ, அப்படி சொல்லு.
பம்பையில சிலம்பாடினா ராமேஸ்வரத்துல என்ன ஆடுவாங்க?
அட பம்ப கம்பெனி சிலம்பாடி இருந்தீங்க. சிலம்பாடி இருந்த உண்மைதான்.
ஆ
இப்ப நம்ம மாதிரி மென்டல் மாதிரிலாம் ஆட மாட்டேங்க.
ஆடா டேய்,
நானு
சத்தியமா.
நான் மெட்டல
ஆமா.
மெட்டலு.
கம்பெனியே மெட்டல் கம்பெனி. ஒரு பதினஞ்சு மெட்டல்களை ஒன்னா சேர்த்துக்கிறேன். எல்லாருக்கும் இந்த மார்கழி மாசம் மாத்திரை காலி ஆகி போச்சு. இந்த பேர் மெட்டல் நம்பர் ஒண்ணு, ரெண்டாம் நம்பர் உள்ள போய்க்கிற டீ குடிச்சுக்கிற. இந்த மென்டலுக்கெல்லாம் செயலாளர் ஒருத்தர் இருக்கிற.
ஏய், ஆமா, ஏன் ஒரு கம்பெனி ஆட்டுக்கிற?
ஓ எங்க நாடு இருந்தாங்களே.
ஏன் ஒரு கம்பெனி வேற இருந்தாங்கடா
ஆ ஆ
இருப்பாரு அவரு, வேற இருந்தாங்கல்ல.
இல்லைங்க, அவர் நாடகத்துக்கு வந்துட்டாரு.
ஓ, அவர் பதிலா நீ போயிருக்கிறாங்க.
ஆ ஆ
ம் சரி, அதை விட்டு எங்க வந்த?
அதுல ஒரு பத்தாயிரம் ரூபாய் தரணும், வேற ஒண்ணு.
ஓ, நீ தரணும். ம் எங்க பொழக்க போறான்னு சொல்லிட்டு இங்க ஓடியான்ட்ட.
வந்துட்டேங்க.
சரி, பிறகு
டேய் இது எதுக்கு
டேயா,
பத்தாயிரம் பத்தாயிரத்துக்கு
தரணும்? டேய் டேய் இவனடியா சொன்ன நானு.
ஐயோ, கடங்காரன் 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 ஆயிட்டாங்க.
வெறும் பத்தாயிரத்துக்கு வந்து ஐயா பாடுறா.
ஆ பாத்தியா
பக்கத்துல மகாஜனம் பக்கம் சரவண நாடகம் பண்றல எண்பதாயிரம் தாங்க.
ஆமா. டேய் டேய் டேய்
சொல்றேன், வந்துங்க.
இன்னும் அனகா ஒரு ஸ்டேஷன்ல நின்னுக்குது பையன் திருட்டு மண்ணு அடிச்சுக்கிறது
என்ன வேலை தெரியுங்க?
டேய் இதை விட்டா இந்த ஊரு தலைவரை பார்த்து, இந்த ஊரு தலைவரை பார்த்து
இதை விட்டா இந்த ஊர் தலைவரை பார்த்து,
தூரம் வந்தில்ல.
சாராய கடை வச்சு பயிற்சி பாட்ட.
ஐயோ டேய்,
என்னப்பா என்னப்பா
சாராய கடை.
நான் கட்டி விடுவா. சரி,
சாராய கடை வை வை.
ஆமா.
ஒரு காலத்துல ஓஹோன்னு ஓடின ஊர் தாண்டா இது. ஐயோ தக்காளியே. டேய், சாராய கடையா வைக்க போற?
ஓ வச்சா வருமானத்துக்கு குறையே கிடையாது.
உத வாங்குறதுக்கு உடம்பு நல்லா இருக்குதா?
அதை நான் பாத்துக்கிறேன்.
உம்மால கள்ள குச்சியில கண்ணு குச்சி வாங்கினா பாரு உத, அதே போல காலை ஓட்டு ஓயா பொக்கப்பள்ளி பக்கத்துல போற.
ஏன் வேடா உனக்கு இது?
அதை நான் பாத்துக்கிறேன்.
ஆ என்ன பண்ணா?
நீ ஆட்டாடாத, நான் கூட வந்துரு.
ஏ வந்துருடா, ஏ வந்துருடா, இவன் தொல்லை தாங்க முடியலங்க.
வந்துடுறியா? அருமையான தொழில்.
என்ன தொழில?
என்ன தொழில்?
ஆ
எந்த சாராய கடை.
சாராய கடை பக்கத்துல
என் சாராய கடை பக்கத்துல உனக்கு சாக்கடை கடை பொறுத்த என் கூட வந்து சாக்கடை கடை.
சாப்பிடியா?
எனக்கு சாகன கடையாண்டா, எனக்கு சாகன கடை. சரி, உனக்கு என்ன வேலை?
ஓ
மாட்டு பாக்கி வந்து நீ வித்துரு, முட்டை அவுத்து நான் வித்துறேன்.
ஆமா நீ, ஆமா உனக்கு என்ன வேலை?
என்ன வேலை?
ஆ எந்த?
எந்த விற்கிற வேலை. ஆனா வந்து கோத்தா நக்கிற வேலை.
ஆ
என்ன வேலை ஐயா?
டேய், அவன் தான் சொல்றான்டா. என்ன வேலை? ஏய், அவன் தான் சொல்றான்டா,
என்ன வேலை?
அவன் தான் சொல்றான்டா.
என்ன வேலைடா?
கோத்தா
டேய்
நல்லா நல்லா
சொல்லு சொல்லு, வேகமா சொல்லு, வேகமா சொல்லு. கோத்தா
ஏன் வலைய விரிச்சு போட்டா மற்றது மாட்டு எதுவும் கிடைக்கலன்னா உம்மால நக்கு எதுவும் கிடைக்கலன்னா உம்மால கிக்கு
நக்கு. ஓ அடிக்க மாட்டேன்னு சொல்லு.
வாடா, அடிக்க மாட்டேன் உன்னை.
அடிக்க மாட்டேன்ல, அது எது கீழே போட்டு
ஆ இப்போ போட்டு பாரு.
நான் அவனை கூட சொன்னதான் வருவேன்.
ஏய் மண்டில அவனை கூப்பிடுறான்.
நீ ஒன்னா நம்பர் மறந்துட்டியா? என் தங்கம் வாடா, என் சேட்டா, என் சவரம்.
அப்ப ஐயா
ஓ
என்னடா
சும்மா சும்மா
ஒரு நாளை சட்டி
இது என்ன வேலை?
சும்மா சும்மா அடிக்காத, தப்பா வர மாட்டே.
சப்ப வராது உனக்கு.
அந்த வேலை
சப்ப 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 வராது.
ஏய்
ஆடி
ஏய், என்னடா காலதாமதம் என்றால் கட்டுகளை கொட்டி இருக்கு.
அட விடுங்க ஐயா, தப்பா நினைக்காதீங்க. ஒரு குவார்டர் பாட்டில் வாங்குறேன், சைடு ஊருக்கா வாங்குறேன்,
அதேதான்
வாங்குறோம்.
பணம் இல்லாத கஷ்டம் ஊருக்காவோடு முடிச்சுக்கலான்னு வாங்குறேன். ஊருக்காவ முன்னா சாப்பிட்ற
உங்க நக்கு.
அதை எப்படி வாழை முள்ளுவேன்? அதை எப்படி முள்ளுவேன்?
என்ன பண்ணுவ?
இப்படிதான்.
அதுக்கு பேர் என்ன? நம்மள நக்கி.
என்னடா காலதாமதம் என்றால் கட்டுகளை கொட்டி இருக்கு.
அட விடுங்க ஐயா.
ஆமாங்க,
வாங்க, இந்த நாட்டின் பேர் என்ன?
சத்தியபுரி நாடு.
சத்தியபுரி நாடு.
சத்திய பொருள், சத்திய பொருள்.
சத்தியபுரி வாயில என் கோடை விட்டு ஆட்ட.
இந்த நாட்டை ஆண்டு வரும் மன்னருக்கு அருகாமல் இருக்க வேண்டிய
அமைச்சர் விஸ்வகோடி.
வாழ்க வாழ்க
அமைச்சர் விஷாக்கோடி, அமைச்சர் விஷாக்கோடி.
வாழ்க.
எனக்கு நிகர்,
யாரும் இல்லை, நாங்க
எனக்கு எதிரே
நாங்க ரெண்டு பேர்.
ரெண்டாயிரத்தி
இந்த உலகில் எதற்கு
நிகர்,
யாரு?
இந்த உலக எந்த கணக்கர் யாரு?
இந்த உலகில் எதற்கு
நிகர், யாரு?
எனக்கு நீங்கள் இந்த உலகில்
யாரு?
எனக்கே நீங்க இந்த உலக யாரு?
எனக்கு நீங்கள் இந்த உலகில்
யாரு?
ஈரலோகம் என்னை போற்றிட
யாரு?
யாரு? யாரு?
இல்லாம ஒரு புகையில் ஒரு சிங்கமாக வந்து கொண்டு.
உண்மை உண்மைதான் ஐயா.
மன்னர் ஏதோ ஆலோசனை போட்டு கொண்டு.
ஆலோசனை மன்னா.